மாப்பிளை பையனை கையோட கூட்டிட்டு வர சொல்லி சொன்னீங்களா அவங்களே வந்திருக்கிறாங்களா பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படியா மாப்பிளைக்கு அப்பா அம்மா அவங்க தவறி ரொம்ப வருஷம் ஆச்சு மாப்பிளைக்கு எல்லாமே நான் தாராபாஷ் மாப்பிள்ளை பையனை எனக்கும் பிடிச்சிருக்கு ஆமா

மாடு மட்டும் ஆயிரக்கணக்கில் இருக்கு சாபாஷ் மாப்பிளைக்கு கரக்க தெரியுமா ஐயோ அவர் எதுக்காக இங்க கரக்கணும் அதுக்கு தான் பண்ணையில முன்னூறு பேரை வேலைக்கு வச்சிருக்காரு அது சரி பண்ணையில வேலை பார்க்கிற முன்னூறு பேரும் டிராக்டர் ஓட்டுற டிரைவரும் விவசாய தொழிலாளிங்களும் ஐயா ஒரு நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க மாப்பிள்ளை சோத்துக்கு என்ன பண்ணுவாரு எல்லாத்தையும் வித்து பணமாக்கிட்டு பட்டணத்துக்கு வர்றாரு வந்து என்ன பண்ண போறாரு இருக்கிற பணத்தை எல்லாம் பேங்க்ல போட்டுட்டு வர்ற வட்டில கால அடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாமே ஐயா பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க அடச்ச என்னங்க நீங்க சம்பந்தம் பேச வந்தவங்க கிட்ட அவ சகுனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க இங்க பாரியா எனக்கு இந்த சகுனம் ஜோசியத்துல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது வந்ததுல இருந்து மாப்பிளைய பத்தி விசாரிச்சிட்டு இருந்தனே எதுக்கு ஒரு மனுஷனுக்கு வாழ்வும் வரலாம் தாழ்வும் வரலாம் அப்படி தாழ்வு வரும் பொழுது

மரியாதை இந்த வீட்டை விட்டு ஓடிருங்க இல்ல என் வேலைக்காரனை விட்டு விட்டு ஜோசியர் சுவாமி நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு சுக்கரதசை வந்துடும் இல்ல ஐயோ ஐயோ எத்தனை தடவை சொல்றது பெரிய ரோதனையா போச்சு இங்க பாரு இப்ப உனக்கு நடக்கிற ஏழரை நாட்டு சனியில அப்படி இப்படின்னு அஞ்சரை வருஷம் கழிஞ்சிடுச்சு மீதி இருக்கிறது ரெண்டே வருஷம் அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ எங்கேயோ போற அப்படி நீ போகல ஜோசியத்தை விட்டுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன் போதுமா எனக்கு நம்பிக்கை இருக்கு அடிக்கடி ஆப்டர் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சந்தேகமா இந்த ஜோதிட சாஸ்திர சாம்ராஜ் சாம்ப சிவ சர்மா குனிஞ்சு கணிச்ச ஜாதகத்துல சந்தேகமா மீரர் கேட்டார்னா வருத்தப்படுவாரு இப்ப எனக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு கொஞ்சம் இரு எங்க ஜாதகம் அடியில போய் மாட்டிக்குச்சு கரெக்ட் உன் ஜாதகம் சரியா தானே இருக்கு எப்படி பேசகும் அதுக்கு இல்ல சாமி ஏன் கணிப்பு சரியா தப்பான்னு நீ தெரிஞ்சுக்கணும் அவ்வளவு தானே பிரசனத்தில் பார்க்கறேன் நூத்தி எட்டுக்குள்ள பத்து ஒரு நம்பர் சொல்லு ஒன்றா சொல்ல ஏழு நாளைக்குள்ள உனக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது பேசாதே அப்படி அது நடந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு ராஜயோகம் வரும்னு நான் சொன்ன ஜோசியம் உண்மை அப்படி ஏழு நாளைக்குள்ள அது நடக்கலைன்னா என் ஜோசியம் பொய் ஏழு நாளைக்குள்ள என்னங்க நடக்க போகுது என்ன வேணாலும் நடக்கலாம் எதுக்கும் ஜாக்கிரதையாரு ஏன்னா உனக்கு அது ஒரு கண்டம் அந்த கண்டத்துல உனக்கு உயிர் போனாலும் போகலாம் போகாமலும் இருக்கலாம் அப்படி நீ தப்பிச்சிட்டீன்னா எட்டாவது நாள் வந்து என்ன பாரு தட்டாம ஒரு வழி சொல்ல ஒண்ணு நீ கொஞ்ச நேரம் சும்மாரு

என்ன மட்டும் காப்பாத்துப்பா என்னது அதுக்குள்ள ஏழு நாள் ஆயிடுச்சா அப்ப என் எங்கண்ண தீந்தது விநாயகா ந ந எங்க வண்டியை காணோம் டடே ஏரமானம் கட்ட பசங்க எங்கடா நான் ஏலத்துல எடுத்த சிவப்பு வண்டிய காணவே காணோம் அட நம்ம அம்மா எடுத்துட்டு போயிருக்காங்க ஐயோ என் பொண்ணா அந்த வண்டி எடுத்துட்டு போனா

எதுக்கு வீண் செலவு விட்டுட்டோட பேச யாருமா பேசுறது இன்ஸ்பெக்டர் அடைய வேலையே என்ன இந்த பேசு யார் பேசுறது இன்ஸ்பெக்டர் பேசுறா பேசுறா நான் என்ன தப்பு ஐயோ மூடிட்டு பேசண்டா விவரமா சொல்லு அப்படிங்களா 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 ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றி எதுக்குடா போன எல்லாம் தொட்டு கும்பிட்டு நன்றி சொல்ற கும்பிட

அடிப்பட்ட அதிர்ச்சியில மூல கோளாறாய் உளறிருப்பா அது அப்படியே உற்றுமா மத்ததெல்லாம் அழிச்சிரு எவ்வளவு நல்லவரா இருந்தா என்ன காட்டி கொடுக்காம இருப்பாரு அந்த பொண்ணோட கார் ஓ மேல ஏறியும் நீ அந்த கண்டத்தில இருந்து தப்பிச்சிருக்கிறேன்னா அவ வேற யாரும் இல்ல பத்திரகாளியுடைய சொரூபம் வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு பரிகாரம் பண்ணணும்

அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு பேரு சக்கரபாணி பொருண்ட தேதி இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அகமா குருஜி அந்த ஆளுகிட்ட நான் வேலை பாக்கலாமா பார்த்தா அந்த ஆள் குணத்துக்கும் என் குணத்துக்கும் சரிப்பட்டு வருமா வராத மாதிரி தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் அத உங்க வாயால கேட்டா எனக்கு ஒரு திருப்தி பின்ன நான் வாயை தொடர்ந்தா எத்தனையோ பேருக்கு திருப்தி இந்த வார தம்பி சரிபட்டு வருமானு நீ சந்தேகப்பட்டது சர்தான் ஏன்னா நீ ரிஷப ராசி ரிஷபம்னா எருது அவன் விருச்சிக ராசி தேழு கொத்தோ குட்டு குட்டின்றே இருப்பான் அதுவும் இல்லாமல் அவனுடைய விதி எண் எழுபத்தி ஒம்போது கூட்டினால் என்ன வரும் கூட்டினால் ரெண்டு வரும் ரெண்டுன்னா சந்திரன் எட்டுன்னா சனி சனிக்கும் சந்திரனுக்கும் எப்படி இருக்கும் சதா இருக்கும் பாப்பா வேலையில சேரதா முடிவு பண்ணிட்டியா முடியாதுன்னு சொல்லத்தான் வந்தேன் அடேடே கண்டு தம்பி துப்புறது ஏன் வழக்கம் தோளுறது அவனுங்க வழக்கம் கவலையை விடு உனக்கு வேலை கொடுத்தாச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் வேலை செய்ய மாட்டேன் ராசிக்காரன் ரெண்டுக்கும் எட்டுக்கும் ஆகவே ஆகாது ஆகாதுன்னு நீயே முடிவு பண்ணிட்டா எப்படிப்பா ஜோசிய பூஷன் சாஸ்திர சாம்ராஜ் சாம்ப சர்மா சொன்னார் யாராவ சின்ன பாத்தேவர் அவர் புகழோட இருக்கும்போதே மரணமடைவார்னு சொன்னவர் ஆஹ் பக்கத்து வீட்டு பார்வதி பாட்டி கூட பிறந்தவனாலே கொல்லப்படுவார்னு சொன்னவர் ஆஹ் சிற்பிகள் சங்க தலைவர் லோகநாதன் சிலை செய்யும் போது சிலையே மேல விண்டு சாவார்ன்னு சொன்னவர் ஏன்டா அவன் சாவரவங்களை பத்தி தான் சொல்லுவானா வாழுறவங்கள பத்தி சொல்லவே மாட்டானா

திருகணிதப்படி செப்டம்பர் பதினஞ்சு எப்படி இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும் என்ன மைக் டெஸ்ட் பண்றீங்களா இல்ல டெஸ்ட் பண்றிய என்ன ஆழ் உயர் அருவாள் கூட ஐயனார் மாதிரி வந்திருக்கிறீங்க காம்பவுண்டுக்குள்ள நாலு தென்னமரத்தை பாத்திரப்படாதே உடனே பாலைய சீவரே ஓலைய சீவரேன்னு உள்ள வந்துருவீங்களே நான் ஓலைய சீவ வரல தலைய சீவ வந்திருக்கிறேன் ஆமையா இந்த பட்டினத்துக்கு பழனி ஆண்டவன் கொடுத்த பதினெட்டு ரூபாய் பத்து பைசாவோட மட்டும் வரல எங்க அப்பம் கொடுத்த வீச்சர்வோட வந்திருக்கிறேன் இத்தனை நாள் இதுக்கு வேலை கொடுக்கல இன்னைக்கு வேலை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்

அதாவது மொத்தத்துல நான் ஒரு ஞானி என்னன்ற நீ நீ எந்த கோணியோ என் பொண்ணு நல்லா வாழணும் அவ்வளவுதானே அதை இப்படி கூடு வாழ வைக்கிறேன் உன் பொண்ணு பிறந்தது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மே மாசம் மே சித்திர கத்திரி அண்ணா ஆடிப்பட்டம் தேடி விதைச்சிருக்கா போல இருக்கு தேடி ரெண்டு சுத்தம் கிழமை செவ்வா அப்பா நேரம் ராத்திரி பன்னெண்டு மணி

அடாலியே உன்ன வெட்டத்தான் இது என்ன ராணியாய் இருக்குது கட்டி முனிலே கிரகங்கள மாத்த சொல்றியே எல்லாரும் பஞ்சாங்கத்த பார்த்து எழுவாங்க நான் பட்டாகத்தியே பார்த்து எழுந்துறேன் எழுந்துறேன் ஆமா இந்த செப்பாயே எங்க போடுறது மூவாயில போட்டுக்க கேதுவே கணத்தை தூக்கி போடு முதல்ல கட்டத்தை போட்டுக்கறேன் சம்பாதிக்கிறதுக்கு வக்கு மாசம் பிறந்த ஜோசிய புக்கு புஸ்தகத்து அதிசயம் ஆனால் உண்மை இங்கிலாந்து அரசு எலிசபெத் ஜாதகத்தில் பிறந்த தமிழ்நாட்டு பெண் இவளை மணந்து கொள்பவன் என்னதான் ஏழரை நாட்டு சனியால் பீடிக்கப்பட்டிருந்தாலும் இவளை மனம் செய்ததும் குபேரனாகி விடுவான் இந்த ராசிக்குரிய பெண்ணை இருபத்தி ஏழாம் பக்கம் பார்க்க

மணவரிலிருந்து மாங்கல்ய வரைக்கும் மணமகன் செலவு என்னமா கொஞ்சம் ரயில் மாதிரியே ஒரு அப்ப தள்ளிக்கிட்டே போனும்.